Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க பஸ் ரோடு பாயிண்ட்லேயே அமைந்துள்ள 35 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. அப்போ தான் நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக தெரியுங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி மாவட்ட எல்லை, அதாவது புத்தனாம்பட்டி அடுத்த தேனூர் பக்கமாக அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இடம் வந்து பஸ் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. அடிக்கடி பஸ் போக்குவரத்து இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்லாம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஃப்ளாட்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே அந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. மொத்தம் 35 ஏக்கரு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா முக்கால்வாசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முத்துசோளம் பயிரிட்டு அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்கு. அது மாதிரி பசுமாட்டு தீவன பயிரும் கொஞ்சம் விதைச்சிருக்காங்க. 35 ஏக்கர்லேயுமே பார்த்திங்கன்னா பயிர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் லேண்டுங்க. இது வந்து எல்லா யூசேஜுக்கும் ஆகுங்க. ஏன்னா ரோடு பாயிண்ட்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு இதில் வந்து பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற அருமையான இடங்க. என்ன பண்ணை வேணாலும் அமைச்சிக்கலாங்க. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை போன்ற பண்ணைகள் வேணால் அமைச்சிக்கலாம். அழகாக மரம் வளர்த்துலாங்க. நல்லா மண் வகை பார்த்திங்கன்னா நல்லா பொன்னி மண் சாயலுங்க. எல்லா பயிருமே நல்லா வருங்க. இதில் வந்து கிணறு, போர் சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் ஏற்பாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா full and full road point கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1500 அடி பக்கமாக ரோடு பாயிண்ட் வரலாங்க. அதனால் ரோடு பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு 2 பேர் 3 பேர் சேர்ந்து கூட வாங்கி இதை ஷேர் பண்ணாலும் எல்லாருக்கும் ரோடு பாயிண்ட் வச்சா கூட நம்ம ஷேர் பண்ணி பிரிச்சுக்கலாங்க. சூப்பரான இடம் பாருங்கள். நிறைய பேர் லோ பட்ஜெட் லேண்ட் நிறைய கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி பஸ் ரோட்டில் கிடைக்கும் போது அழகாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் வாங்கி வச்சோம்னா அழகாக ஒரு நாளைக்கு கம்பெனிஸ் எதாவது தொடங்கணுன்னாலும் இதில் தொடங்கலாங்க. அருமையான இடம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோடு பேஸ் நல்ல லென்த்தியாக இருக்குது. திருச்சிக்கும் ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஏக்கர் விலை 15 லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டும் கிடையாதுங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார்ந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட விலை பேசிக்கலாம். எங்கள்கிட்ட சொன்ன விலை மட்டும் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஒரு ஏக்கர் விலை 15 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பிரித்து தர மாட்டாங்கங்க. வாங்கணுன்னா முழுசாக நீங்கள் வாங்கிக்கணும். முழுசாக வாங்கிட்டு நீங்கள் வேணால் பிரித்து சேல் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாங்க. மற்றபடி ஓனர் வந்து மொத்தமாக தான் தருவாங்க. 35 ஏக்கர் மொத்தமாக தருவாங்க. அது மாதிரி இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 45 ஏக்கரா ஒன்று இருக்குங்க. அது இதே ரேட்டு தாங்க. தேவைப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு 70 ஏக்கர் 75 ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அதுக்கு அட்ஜாயினில் இன்னொரு இடம் பெரிய ஏரியா ஒன்று இருக்குது. அதுவும் கூட வேணும்னா உங்களுக்கு ஒரு 200 ஏக்கர் 250 ஏக்கர் வேணுனாலும் இந்த ஏரியாவில் எடுத்துக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அதிகப்படியான லேண்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இல்லைன்னா உங்களுக்கு 45 ஏக்கர் ஒரு பார்ட் வாங்கிக்கலாம், 35 ஏக்கர் ஒரு பார்ட் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு எது தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். அது மாதிரி வீடியோ முழுமையாக பார்த்துருங்க. விலை நிலவரம் எல்லாமே சொல்லியிருக்கேன். திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்கு. துறையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸு இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. பாருங்கள், நல்ல இடம். உங்களுக்கு ரோடு பாயிண்ட்டு அருமையாக இருக்குது. எல்லா வகையான இதுக்குமே யூஸ் ஆகுங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நிறைய குறைந்த விலையில் நிறைய லேண்டுகள் இருக்குது. அழகாக வாங்கிக்கலாங்க. வாங்க, நம்மகிட்ட தோட்டம், வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே இருக்குது. என்ன மாதிரியான லேண்டுகள் வேணும், ஃப்ளாட்ஸ் வேணும், வீடு வேணும் அப்படின்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க. பேசி அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி இந்த லேண்டு சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.